Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு gravy ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, நான், parrota எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஹோட்டல்களில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு அரை கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துருக்குங்க. இது அரை கப்பு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆறுலேருந்து எட்டு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கினதும் ரெண்டு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா தக்காளி குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளித்து விட்டுறலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு நாலுலேருந்து ஆறு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பிரியாணி இலை சேர்த்து சீரகம் நல்லா பொரியிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறலாம். சீரகம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து நம்ம ஊற வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து தண்ணி வந்து குறைவாக தாங்க சேர்த்துருக்கேன். இது வந்து கொஞ்சம் கெட்டியான கிரேவியாக செய்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து நெய் சேர்க்குறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ரொம்ப அதிகமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து gravy வந்து கசப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம gravy மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.